என் தங்கமே, இன்று உனக்கு கிடைத்திருப்பது சாதாரண வாக்கு கிடையாது. இந்த கருப்பனினுடைய பேரதிர்ஷ்ட வாக்கு. என் பிள்ளை, உனக்கு இன்று அது கிடைத்திருக்கிறது என்றால் உன் மீது நான் கொண்ட அன்பினால் அது உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தை, இந்த கருப்பன் மீது உனக்கும் அன்பிருக்கும் என்றால் நிச்சயமாக இன்று என்னை நீ தவிர்த்து விடமாட்டாய். இந்த அப்பனின் வாக்கினை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில நல்ல விஷயங்களை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான் என்பதனை தெரிந்து கொண்டாய். அடுத்தது என்ன நடக்கும் என்று யோசிக்கின்றாயா? இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். அப்பன் ஒன்றும் அத்தனை சாதாரணமாக என் பிள்ளை உன்னை கஷ்டத்தில் தவிக்க விடமாட்டேன். எப்பொழுது உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேனோ அதை உன்னுடைய வாழ்க்கையில் நான் சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றுமே மனதிற்குள் வேதனையை கொடுத்தும் பல சோதனைகளை கொடுத்தும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கின்றது. அப்படிப்பட்ட உலகத்தில் என் பிள்ளை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்பது சாதாரண காரியம் அல்ல. அதை யாரேனும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். இன்று இந்த அப்பன் அதை உனக்கு நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணத்தோடும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல எதிர்காலத்தை நோக்கியும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். பல நாள் மாற்றங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் நல்ல திருப்பத்தை கொடுத்துவிடும். அந்த திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நீ சர்வ நிச்சயமாக பெறப்போகின்றாய். எது உன் சந்தோஷம் என்று நீ தேடிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இதுதான் உன்னுடைய சந்தோஷம் என்று நான் உன் கைகளில் தரப்போகின்றேன். அப்பனை சர்வசாதாரணமாக நீ நினைக்கவில்லை என்றால் இன்று உனக்கு நிச்சயமாக இந்த அப்பனின் வாக்கினை கேட்கும் பொழுது நம்பிக்கை பிறக்கும். உன் நம்பிக்கைதான் இந்த அப்பனின் பலம். உன் நம்பிக்கைதான் இந்த அப்பனை உன்னை தேடி வர வைக்கும். நீ என் மீது காட்டுகின்ற அன்பு, நம் அப்பன் நமக்கு காவலாக நிற்கின்றான் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம்தான் என்னை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது. இது உன் வாழ்க்கைக்கு முழுமையாக தொடர வேண்டும். இந்த அப்பனினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் ஒன்றுதான். அது என்னவென்றால், நீ வணங்குகின்ற தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை முழுமையான மனநிறைவோடு நம்பிக்கையோடு வணங்கு. அவர்களால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் நம் வாழ்க்கை நமக்கு ஏற்றதாக மாறும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் போதும். அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக தருகின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கானது மட்டும்தான் என்பதனை நான் புரிய வைக்கின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கிடைக்கச் செய்கின்றேன். இந்த அப்பனின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற நீ இனி ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் சோர்ந்து போக மாட்டாய். அப்பனினுடைய வீரம் உனக்குள் நிச்சயமாக வரும். யாரை கண்டும் பயப்படக்கூடாது, யார் வார்த்தைகளை கேட்டும் மதிமயங்கிவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். கருப்பன் உன்னை தேடி வருகிறான் என்றால் என் பிள்ளை நீ அடைகின்ற அந்த சந்தோஷத்தை விட உனக்குள் வருகின்ற அந்த தைரியம்தான் உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். அப்பன் உடனிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டு வா. நான் உன்னை வழிநடத்தி உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.